இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
அம்மா, அண்ணி, எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
வாடா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா. என்னாச்சு பார்கவி, என்ன அடையாளம் தெரியலையா?
ஏன் அத்தை? எப்படி இருக்கீங்க அத்தை? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எங்க உன் பொண்ணு?
தூங்கிட்டா அத்தை.
ஆமா, என்ன நீ மட்டும் வந்திருக்க? எங்க என் பேத்தி பேரெல்லாம் காணோம்.
அதானே, எங்கே காணோம்? அண்ணா எங்க? அதை எப்படி அவங்களாம் வராமலா? எல்லாரும் வந்திருக்காங்க.
ஹாய் பாட்டி.
ஹாய் பாட்டி.
வாங்களா என் தங்கங்களா. எவ்வளோ குட்டி பசங்களை பார்த்தது, எவ்வளோ பெரிய பசங்களை வளர்ந்துட்டாங்களா?
ஆமாம், அப்பப்போ ஹைதராபாத்துக்கு வரணும். உங்கள் பையன் வீட்டிலே இருந்தீங்கன்னா பொண்ணை மறந்துட்டீங்க. அப்புறம் சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இருப்பாங்க. எப்போ பெரிய பசங்க ஆயிட்டாங்க. எவ்வளோ நாளாச்சு பார்த்து.
யாரா? ஹாய்க்கா. ஏன்டா இங்கேயே நின்றுட்ட? போய் அத்தையை வாங்கன்னு சொல்லு. ஏன்க்கா, யார் இந்த கரகாட்ட கோஷ்டி? டி ஆனந்த், அடி வாங்க போற. அவங்க எங்கள் அத்தை. அவங்க ரெண்டு பேரும் எங்கள் அத்தை பொண்ணுங்கடா. அவன் என் அத்தை பையன். ஓ my God, சாரிக்கா. தெரியாமல் அந்த கேள்வி கேட்டியா? எந்த ஊரோட கரகாட்டம் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்க்கா, இவன் சொன்னோன்னு தான் எனக்கு ஒரு சந்தேகம். அந்த பொண்ணுங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எப்படிக்கா கிழிச்சிட்டு போடுவாங்களா இல்லை போட்டுட்டு கிழிப்பாங்களா? டேய் இல்லைடா, இந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்கு. அந்த பக்கம் திரும்புங்க. நான் சொன்னேன்னு பாரு, அங்கங்கே கரெக்டாக கிழிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த டவுட்டு, போட்டுட்டு கிழிப்பாங்களா இல்லை கிழிச்சிட்டு போடுவாங்களான்னு. இல்லைடா, உனக்கு கொஞ்சம் வாய் ஓவராக தான் இருக்கு. இன்பன்ட்டு இதையன்ட்டையும் சொன்னாதான் நீ சரிப்பட்டு வருவ. தெய்வமே, அப்படிலாம் சொல்லப்படாது. ஏங்கா எங்கே இருக்காங்க? இதுக்கு மட்டும் நான் இவங்களை பார்த்ததே இல்லையே. நாங்களே இப்போ தாண்டா மீட் பண்ணுறோம். ரொம்ப நாள், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா மீட் பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. ஹைதராபாத்தில் இருக்காங்க. இவங்க தாண்டா என்னோட அத்தை. ஓ, என்னடா வச்சக்கண் வாங்காம அப்படி பார்த்துட்டு இருக்க? அவ்வளோ அழகாவா இருக்காளுக? உங்களுக்கு பார்க்க அப்படியே தெரியுது. எனக்கு என்னமோ அவன் அத்தையை பார்க்குற மாதிரி இருக்கு. <laughs> சரி சரி விடுங்கடா, பொழைச்சி போகிறான். இப்படிதான்க்கா, நான் சின்ன பையன்ல, அதனால எப்போ பார்த்தாலும் திட்டுறது அடிக்கிறதுலாம் என்னையே தான்.
எது, நீ சின்ன பையனா?
தூ. ஏம்மா அண்ணே, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவா அது அத்தை.
இல்லடா, உன் கார் சவுண்ட் கேட்டு தான் கீழே இறங்கி வந்தோம்.
அவன் ஒன்று சொல்கிற, நீ ஒன்று சொல்கிற. அது அது வந்து இல்லைங்கண்ணா, உங்கள் கார் சவுண்ட் கேட்டு தானே கீழே வந்தோம். ஏதோ பண்ணுங்க. ஏய், ரூமை ரெடி பண்ணிட்டியா? சொல்லிட்டு வந்துட்டு போனேன். எல்லா அரேஞ்ச்மெண்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சா?
ஃபினிஷ் பண்ணியாச்சுடா.
ஆ, அப்புறம் முக்கியமான விஷயம், ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க. கொஞ்சம் சுருட்டியாக வச்சுக்கோங்க வாழை. என்ன ஏதாவது திருட்டுத்தனம் நடந்தால் தெரிஞ்சது உன் தோலை உரிச்சிருவேன். எனக்கு என்னமோ பையன் திருட்டுத்தனம் பண்ண மாட்டான்னு தோணுது. ஏன்னா வேற எங்கேயோ சிக்கியிருக்கானே.
ஏன்டா?
என்ன பிளான் பண்ணிட்டு இருக்க? அது வந்துங்கண்ணா, அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு தங்கச்சி மாதிரின்னு சொன்னாங்கண்ணா. எது?
மவனே, வாய் மட்டும் அமைதியா இருந்துரு, இல்லைன்னு வச்சுக்கோ வாய் உடச்சிருவேன்.
சாரிங்கண்ணா, அது அத்தை பொண்ணுங்கன்னு தெரியாம டங்க ஸ்லிப் ஆகி தங்கச்சின்னு. நானும் இங்கே வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்கள் மூணு பேரோட நடவடிக்கையும் சரியே இல்லை. கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்கில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அவ்வளோதான், இன்னைக்கு நைட்டோட எல்லாம் எடுத்து ஏற கட்டிடுவேன். அப்புறம் உங்களை வாட்ச் பண்ணுறது தான் என்னோட வேலையே. நாளிலேருந்து பார்க்குறேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ட்ராவல் பண்ணி டயர்டாக இருப்ப, போய் ரெஸ்ட் எடுப்போம்.
அக்கா சொல்லுடா. இதே ஏதோ டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. பாட்டியை சீக்கிரம் அனுப்புங்க. அண்ணா, பாஸ் வந்தாச்சா? ஆமாம், நானும் வந்தாண்ட வெளியே போனோம். நான் வந்துட்டு அப்போ அவன் வரமாட்டேனா? அவன் கெஸ்ட் ஹவுஸ் போயிட்டான். ஐயோ, வந்தோடனே சொல்லியிருக்க வேண்டியதானா? நான் போய் பாஸ் பார்க்குறேன். இரு இரு, பாட்டி ஃபஸ்ட்டு போய் பார்க்கட்டும், அப்புறமா நீ போய் பாரு. ஏதோ மூட் ஆஃப் ஆன மாதிரி இருக்கான். என்ன ப்ராப்ளம் கேட்டேன், சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் உங்களை பிக்கப் பண்ணுறனால அதை பற்றி நான் வந்துட்டு எதுவும் பேசிக்கல. பாட்டி ஃபஸ்ட்டு போட்டும், அப்புறமா நீ போய் பாரு. ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனா? தெரிலடா, கிளம்பும்போது நல்லா தான் இருந்தான். ஏதோ உடால ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு தான் தெரில. வெயிட் பண்ணு, பாட்டி ஃபஸ்ட்டு போட்டும், அப்புறமா நீ போ. ம் சரிண்ணா. இனியா, சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குல்ல?
எப்பா சாமி, எல்லாம் ஞாபகத்தில் இருக்கு.
நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆகு. ம் ஓகேக்கா. எப்போ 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 எப்பா இவரை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குடா. ஏன்க்கா, அந்த பொண்ணுங்க பேர் என்ன? ஏய் அண்ணா, நீங்க என்ன போலீங்களாண்ணா? இப்படி சொல்லிட்டு இப்படி வருமுல்ல, உன் வாழ்த்தை நான் ஆரம்பிச்சிட்டல உன்னெல்லாம். அண்ணா அண்ணா வலிக்குதுங்கண்ணா. அண்ணா I'm so சாரிண்ணா. அண்ணா அண்ணா வலிக்குதுங்கண்ணா. தொலைச்சிட ரஸ்கல். நீங்களாம் ஃப்ரெண்டாடா? கொலகார பாவிகளா? பின்னாடி நிற்கிறாருன்னு சொல்ல மாட்டீங்க? ஆத்தாடி, எதுக்கு பின்னாடி நிற்கிறாருன்னு பார்த்துக்கிறேன். டேய், என்னதான் இருந்தாலும் வாயை கொஞ்சம் அடக்கிய வாசி என்ன? நீ வேற, இனிமே வாயே திறக்க மாட்டேன்னா பார்த்துக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
டேய் நீயா.
என்னக்கா?
போய் அத்தையே வாங்கன்னு கேளுடா. அது ஒரு மாதிரியானது, உனக்கு தான் தெரியும்ல. அந்த பொண்ணுங்களை இங்கே கூப்பிட்டு வந்திருக்குன்னா ஏதோ பிளானோட தான் கூட்டிகிட்டு வரோம். கண்டிப்பாக உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் சிக்க மாட்டானுங்க. நீ சிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாகவே இரு.
ஐயய்ய அக்கா கவலைப்படாதீங்க, பையனும் சிக்க மாட்டான். ஏன்டா அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிற? இந்த மாடர்ன் ட்ரெஸ் பார்த்து பார்த்து சாருக்கு சலிச்சு போச்சு. அதான் இப்போது ட்ரெடிஷ்னல் இறங்கியிருக்கிறாரு. அதாவது பாவாடை தாவணி.
டேய்
பாவாடை தாவணியா?
அக்கா அது அவன் ஏதோ சும்மா ஏதோ உளறி.
என்னடா நீ உளர்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போய் அத்தையை பார்க்கலாம்.
பார்த்துடா, கிராமத்து பொண்ணுங்க.
அதான் ஒன்றும் இல்லைன்றல, வா போகலாம்.
ஆமாண்டா, பாஸ் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நானும் போய் பார்க்குறேன். அக்கா நீங்கள் பாட்டி அனுப்பிச்சு வைங்க. ஆமாண்டா கமல், நீ போய் அவனை பாரு. ஏதோ மூட் ஆஃபாக இருக்கான்னு வேற சொன்னான். அவன் வாட்டுக்கு அவன் வேலையை ஆரம்பிச்சிட போகிறான். ஃபாஸ்டிங்கில் இருக்கோம்ல. ம் சரிக்கா, பாய்டா. ஆமாம், எங்கேயும் நைட்டு வெளில போகிறேன் நீங்கள்?
ஆமாம், நீ எங்கடா அங்கே போகிற? அவன் உன்னை பார்த்தா அவள் பிடிச்சி வச்சுப்பான். நம்ம வெளில போகிறதான பிளானு.
அதுக்காக நான் போய் அவர் போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வரேன்டா. அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னே தெரியல. அண்ணா வேறு ஏதோ மூட் ஆஃபாக இருக்காருன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் போய் பார்க்க வேணாமா? நான் போய் பார்த்துட்டு நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு வரேன். வருவேன். நீ போய் அத்தையை மீட் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணு.
கண்டிப்பாக வருவேல்ல?
வரேன்டா.
ம் ஓகே.
டேய் சொல்கிறா, இரு, நானே ரூமுக்கு போகிறேன். எனக்கு இங்கே இருக்கவே பயமாக இருக்கு. நீ இன்னும் சாப்பிடவே இல்லைடா. பரவாயில்லக்கா, இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறமா கூப்பிடுங்க. அப்புறமா வந்து இருந்தால் சாப்பிட்றேன், இல்லைன்னா பட்னியாகவே தூங்கிடுறேன். ஐயோ ரொம்ப தாராள மனசு அக்கா. பட்னியெல்லாம் படுத்துவானே நினைக்காதீங்க. இப்போ தான் பாட்டியோட ப்ரெட்டு அப்புறம் மம்மி கிட்ட இருந்து மாலினியோடது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டான். அவன் சாப்பிட்டதுக்கு நாளைக்கு நைட் வரையும் கூட பசிக்காது. நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் போய் வந்துட்டு உங்களுக்கு கவனிங்க. சின்ன லுக்கு போட்ட.
நிலா எங்க?
அவன் இன்னைக்கு சீக்கிரமாகவே தூங்கிட்டாடா.
ஓ சரி சரி, வா போகலாம்.
பாஸ் பாஸ், இப்போ என்ன பிரச்சனை தெரியலையே. பாஸ் பாஸ், நம்ம ஃபாஸ்டிங்கில் இருக்கோம். பாஸ், நான் பேசுறது கேட்குதா இல்லையா? பாஸ்.
கமல், நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்.
இல்லை பாஸ்.
கமல்.
பாட்டி.
ம் இதையா இதையா என்னடா அதெல்லாம்? ம் அதான் 10 நாள் விரதம் இருக்கணும்னு உங்கள் அம்மா ஸ்ட்ரிக்டாக சொன்னால, அப்புறம் என்ன அம்மா பேச்சையும் மீறி?
பாட்டி.
ரிலாக்ஸ் இதயா, எதுக்கு இவ்வளோ கோவம் உனக்கு? ரிலாக்ஸ். என்னாச்சுடா? ம் என்னாச்சு? என்ன யாரையும் பார்க்கக்கூடாதவங்கள பார்த்துட்டியா? இல்லை உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்துச்சா? எது வந்தாலும் சொல்லுடா இதயா.
பாட்டி, நம்ம மறுபடியும் சென்னைக்கு கிளம்பி போயிடலாமா? நம்ம ரெண்டு பேரும் இவங்கெல்லாம் இருந்து இங்கே ஃபெஸ்டிவல் கொண்டாடிட்டு வரட்டும். நம்ம கிளம்பி போகலாமா?
என்னடா எங்கள் திருவிழா கொண்டாந்து தானே வந்தோம், அப்புறம் என்னாச்சு திடீர்னு கிளம்பலாமான்னு கேட்குறேன்?
இல்லை பாட்டி, அம்மா சொன்ன விஷயத்தினால காப்பாற்ற முடியல. இது இல்லாமல் என்னால் இருக்கவும் முடியல. நான் மறக்கணும்னு நினச்சாலும் ஏதாவது ஒரு விஷயம் இதை என்னை பண்ண வச்சுட்டே தான் இருக்கு. அதனால அம்மாவுக்கு முன்னாடி இப்படி என்னால் முடியல பாட்டி. நம்ம சென்னை கிளம்பி போயிடலாம்.
அது சரி, இங்கே ஏதோ புதுசாக ப்ராஜெக்ட்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு உங்கள் அம்மா சொன்னா, அப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு வேலை வாங்கினியா? அந்த ப்ராஜெக்ட் உனக்கு கிடைக்கிறதுக்கு எல்லாத்தையும் மிரட்டினியா? உங்கள் அம்மா இன்னைக்கு காலை தான் சொல்லிட்டு இருந்தா, உனக்கு எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணும், இப்போ அதெல்லாம் விட்டுட்டு போறேன்ற.
பாட்டி.
டே பிளாக் டைமண்ட், இங்கே பாரு, பாட்டியை பாரு. என்ன விஷயம்னு சொன்னாதான் பாட்டியை சொல்யூஷன் சொல்வேன். அதை விட்டுட்டு உன் மனசுக்குள்ளே வச்சுட்டு கோவமும் சோகமும் இருந்தால் பாட்டிக்கு எப்படி தெரியும்? வாயை திறந்து சொல்லுடா, என்ன நடந்தது?
பாட்டி.
ம் சொல்லு, என்னாச்சு?
இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா பாட்டி? ஒருத்தி என்னை கை நீட்டி அடிச்சுட்டா.
எது, அடிச்சாளா?
ஆமா பாட்டி.
அப்படியா ராவ? ஏன் பேர் மேல கையை வைக்கிறதுக்கு அவ்வளவு துணிச்சலானவ?
ஆமா பாட்டி, அடிச்சுட்டா. என் மேலே கையை வச்சுட்டா.
யார் ராவ? அவன் உன்னை அடிக்கணும்?
தெரியல பாட்டி, இந்த ஊரா தான் இருக்கணும்.
இந்த ஊரா? உன் மேல கையை வைக்கிற அளவுக்கு யாருக்குடா தைரியம் இருக்கணும்? அது ஒரு பொண்ணு. யார் அவ?
அவ சாரிய பிடிச்சி இழுத்தேன்னு அடிச்சுட்டா பாட்டி.
சாரியை பிடிச்சா? என்ன இதையா சொல்ற? சாரியை பிடிச்சா? நீ எப்படிலாம் பண்ண மாட்டியே, சாரியை பிடிச்சி இழுத்தியா?
ஐயோ பாட்டி, நீங்களுமா? நான் எப்படி?
அப்புறம் என்னடா, என்ன நடந்தது?
பாட்டி, என்னோட கிளைண்ட் ஒருத்தர் முக்கியமான ஃபோன் கால் இங்கே வந்தாலும் எனக்கு டவரே சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவர் என்னோட லைனில் வந்தார். அதுக்காக நான் ஃபோன் பேசி நடந்து வந்துட்டே இருந்தேன்னா அப்போது ஒரு சாரியோட
ஒரு சாரியோட?
அதான் பாட்டி, ஒரு பொண்ணோட சாரியோட முந்தான என் ஃபேஸில் வந்து விழுந்தது. அதை நான் எடுத்தேன். ஆனால் அவ அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா. திரும்பி என்ன நடந்ததுன்னு கூட கேட்காம என்ன.
ஓகே ஓகே, ரிலாக்ஸ். புரியுதுடா, ரிலாக்ஸ்.
வேணாலும் பாருங்க பாட்டி, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு தடவை காரில் வரும்போது அவ பைக்கில் வந்து என் காரில் மோதிட்டான். மறுபடியும் அதே பொண்ணு தான். ஏற்கனவே பயங்கர கோபத்தில் இருந்தேன். இப்போ என்னை அடிக்க வேற செஞ்சிருக்கான். நான் யாருன்னு அவளுக்கு காமிக்காம இருக்க மாட்டேன் பாருங்க.
It's okay, relax. இங்கே பாரு இதையா பாட்டி சொன்னால் கேட்பில்ல? இங்கே பாரு, அந்த பொண்ணு மேலேயும் தப்பு இல்லைடா.
என்னது?
ஒரு பொண்ணோட சாரியை பிடிச்சி இழுக்கத்தான் யாருக்காக கோவம் வரதுனால செய்யும். நீ இழுக்கலன்றது அவளுக்கு தெரியாதுல்ல. காற்றுல பறந்த உன் மேலே வந்து விழுந்ததுன்னு அவளுக்கு தெரியாதுல்லடா. அதனால தானடா அவள் அப்படி பண்ணியிருக்கா.
அதுக்காக என் மேல கை வைப்பாளா?
இதயா குட்டி, கோவத்தில் இருக்கிற எந்த முடிவும் கரெக்டாக இருக்காது. உனக்கு அடிக்கடி பாட்டி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னு யோசிக்காமையும் உன்கிட்ட கேட்காமையும் அவன் மேலே கை வச்சது தப்பு. ஆனால் ஒரு பொண்ணாக இருந்து யோசிக்கும் போது பின்னாடி சாரி யாரை பிடிச்சி இழுக்கிறாங்களேன்னு திரும்பி பார்க்கும்போது உன் கையில் சாரி இருந்திருக்கு. அப்போ அவ என்ன பண்ணுவா? நீ தான் பிடிச்சி இழுத்தேன்னு நினச்சி உன்னை அவள் அடிச்சிட்டா. ஸோ அவள் பக்கமும் நியாயம் இருக்குது. ரெண்டு பேர் மேலேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஸோ புரிஞ்சுக்கோடா. இதை இதோட விட்டுறேன். பாட்டி சொல்கிறேன்ல. இதையா உன் பக்கம் நியாயம் இருக்குடா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. இருந்தாலும் பொண்ணு இல்லைடா, பாவம்டா, விட்டுறேன்.
நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க பாட்டி.
<laughs> இல்லைடா, உன் பக்கம் நியாயம் இருக்கு. ஒரு பொண்ணாக இருந்து யோசிச்சா அவ பக்கமும் நியாயம் இருக்கு. அவளுக்கு தெரியாது இல்லடா. உன் கோவத்துக்கெல்லாம் அவ தாங்க மாட்டாடா. வேணாம், சொன்னா கேளு. 10 நாள் தான் இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போயிடுவோம். அது கூடால நான் அந்த பொண்ணை பார்த்தா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகே? இங்கே பாரு இதயா குட்டி, பாட்டி சொன்னால் கேட்பேன்ல. உன் கோவத்துக்கெல்லாம் அவள் தாங்க மாட்டாடா. சொன்னா கேளு. உங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாயிடும். வேணாண்டா. சரி, அந்த பொண்ணு அடிச்சதுக்கும் சாரி இந்த வேலை பக்கத்துக்கு என்ன சம்மந்தம்? அப்போது உங்கள் அம்மா சொன்னதெல்லாம் உன் காதில் விழுகலை. உனக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணுவேன், அப்படி தானே?
பாட்டி.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா என்ன?
ம்.
ஓகே, இதோட போதும். எடுத்து ஓரமாக வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கு. உங்கள் அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்னையும் சேர்த்து அவ்வளோதான். புரியுதா? போதும்.
சாரி பாட்டி.
என் பேரும் எப்போ பழைய இதுன்னு எனக்கு கிடப்பான்னு காத்துட்ருக்கேன்டா. ப்ளீஸ்டா, சீக்கிரமாக மாறிடு. சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். பாட்டி ஊட்டி விட்றேன், சாப்பிட்டுட்டு படு. என்ன இதையா?
பாட்டி. ஓகே பாட்டி.
நான் கீழே போய் சாப்பாடு வந்துச்சான்னு பார்த்துட்டு வரேன்னா அதுக்குள்ளே இதெல்லாம் க்ளீன் பண்ணு. நான் வரும்போது ஒன்றும் இருக்கக்கூடாது.
பாட்டி சொன்னா உன்னை அப்படியே விட்டுருவேனா? அடுத்து உன்னை எப்போ போக்குறனோ அப்போ இருக்குடி உனக்கு. அடி மேல அடி, எழுந்திருக்க முடியாத அளவுக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன சவுண்டு?
அம்மா நோ நோ. ஏய்
இந்த நேரத்தில் யாரு? இந்த பக்கம் தான் சவுண்ட் வருது. யாரு?
அம்மா நோ நோ.
இந்த ரூம்ல இருந்து சவுண்ட் வருது. இந்த ரூம்ல யார் இருக்கா? கேர்ள்ஸ் வாய்ஸா இருக்கு. யாரு? மாலினி கூட மேல உள்ள ரூம் தானே? இங்க யார் இருக்கா?
ஐயோ ஐயோ நோ அம்மா. ஐயோ ஹே சு சு ஹே
இந்த ரூம்ல தான் சவுண்ட் வந்துச்சு. யாரையுமே காணோம்.
ஹே சு சு ஹே சு சு நோ.
தேடி தேடி தான் அலைஞ்சிட்டேன், என் தேவதைய கண்டுபிடிச்சு.
பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்தாயே தாயே, என் உள்ள.
முழுவதிலும் புது வெள்ளை அடித்தாயே.
இன்னும் தெரியலையா, நான் உந்தன் துணையல்லையா?
ஹலோ, அறிவில்லை, மேனஸ் இல்லை. ஒருத்தவங்க பெட்ரூம்குள்ள வரும்போது கதவை தட்டணுன்ற மேனஸ் இல்லை.
ஹே, பார்த்து பேசு. ஷார் கிட்ட பேசிட்டு இருக்கோன்னு பார்த்து பேசு. உனக்கு தான் அறிவில்லை. கதவை லாக் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு உனக்கு அறிவில்லை.
ட்ரெஸ் சேஞ்சா? ஹலோ.
துப்பட்டா முத மேல எடுத்து போடு.
ம்.
துப்பட்டா முத மேல எடுத்து போடு. அதுக்கு முன்னாடி சிப்கலி.
ஆ மம்மி.
வந்து மையில் தந்து நான் வாடினேன்.
மாமரத்து கூட்டுக்குள்ளே அந்தாடினே.
நீ அணைக்கின்ற வேளையில் உயிர் பூ என்று மலரும்.
நீ வெடுக்கென்று ஓ உயிர் பூ சருகாக உலரும்.
கைகள் தீண்டாத பெண்மையை உன் கண்கள் பந்த புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது.
சி, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா ஓகே சொன்னோட கிளம்பி போயிடலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். நைட் டைம் வெளியே விட மாட்டாங்க. கிளம்பிருப்பேன்னு நினச்சி வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்க ஷைலு? ஆ, சொல்லு மாலினி. சரியா போச்சு. சாரி சாரிடா, எல்லாம் அந்த சிப்கலி. எது சிப்கலியா?